ஆகவே நீங்களாம் நீங்கள் உங்கள் ஊடகம் நம்ம பத்திரிக்கை என்னென்னலாம் பேசுகிறீங்க. மூணா போச்சு, நாலா போச்சு, ரெண்டா போச்சு, ஓட்டு சிதறினா ஒரு சதவீதம் அதிகமாக இருக்குது. அவரெல்லாம் பிரிஞ்சு போங்காட்டி தான் ஒரு சதவீதம் கூடுதலாக வந்திருக்குது. தகுதியெல்லாம் அதிமுக பேசுறது அருகதை கிடையாது. ஏன்னா அதிமுக வேட்டி மாற்றி கட்டிட்டு போனவர்.
Taste Daily. Taste the Daily.
Sir, Annamalai தோல்வியை தழுவிய பிறகும் கூட அதிமுகவை தொடர்ந்து விமர்சனம்.
அவர் என்னென்னமோ கனவு கண்டு நின்றிருப்பார். கனவு பலிக்கல, நனவாகலை. அந்த வருத்தத்தில் அந்த வெறுப்பில் இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் விரிச்சு
அதிமுக வந்து வெற்றி பெற்றிருக்கலாம் பல இடங்கள்ல, பாஜக அதிமுக கூட்டணி இருந்திருந்தால் அப்படிங்கிற ஒரு கருத்தும் நிலவுது. அது அதிமுக சேர்ந்த சிலரும்
இருந்திருந்தால் போயிருந்தால் அதெல்லாம் கவலை இல்லை. அப்படி பார்த்தா திமுக இருக்கிற கூட்டணி கூட அதிமுக வந்து எல்லாம் தான் ஜெயிச்சிருக்கேன்.
சார், உங்க அமைச்சரவை சார் உங்க அமைச்சரவையில இருந்தவரே சொல்லியிருக்காரு சார்.
அதெல்லாம் வேற. அதாவது ஒவ்வொருலையும் நடந்து முடிந்ததெல்லாம் வேற. ஒவ்வொரு தேர்தலையும் மாறுபட்ட கருத்தாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலில் வேறு மாதிரி போட்டிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ப அதுக்கு அடுத்த வருது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வேறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி மாறுபட்ட கூட்டணிகள்லாம் மாறி மாறி அமைச்சிட்டு இருப்பாங்க. ஆகவே அந்தந்த தேர்தல் போது அந்தந்த தேர்தல் வருகின்ற பொழுது சூழ்நிலைக்கு தற்பவாறு வெற்றி தோல்வி அமையும். ஆகவே ஒரு கட்சி தோல்வி அடைஞ்சால் மறுபடியும் தோல்வி அடைஞ்சாலும் கிடையாது. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் திமுக ரெண்டே இடம் தான் வந்தது, புரியுதுங்களா? ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அதிமுக நாலு இடம் தான் வந்தது. ஆக திமுக அழிஞ்சு போச்சா? அது அதிமுக அழிஞ்சு போச்சா? அதெல்லாம் கிடையாது. இதே பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலில் திமுக தமிழகத்தில் ஒரு இடம் கூட நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறல. இப்போ வெற்றி பெற்றிருக்குல்ல. ஆக அவ்வப்போது மாறி மாறி தான் அரசியல் வரும். அதுக்காக இந்த பின்னடைவு என்பதெல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு பரப்புகின்ற ஒரு பொய்யான செய்தி.
சார், உங்க கட்சியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்களே சொல்லியிருக்காரு, பிஜேபி கூட்டணியில இருந்தா நாங்க அதிக இடங்களை பெற்றிருக்க வாய்ப்பு இருக்குன்னாரு.
முப்பது இடங்களை பெற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லி.
இந்த கருத்து தான் சொல்லியிருக்காரு அவர். பார், பத்திரிகையில் தினத்தந்தி பத்திரிகையில் வந்திருக்குது. ஆறு ஆறு அதிமுக பாஜக இணைந்து போட்டியிருந்தால் பதினாறு, இது மாதிரி கருத்து தான் அவர் சொல்லியிருக்காரு. வேறு எந்த கருத்தும் சொல்லலை. இந்த பத்திரிகையில் வந்த செய்தியில் ஊடகத்தில் கேட்குறீங்க, அது சொல்லியிருக்கிறாங்க. அது உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும், பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் திரிச்சு போடுறீங்க. அதுதான் இந்த பத்திரிகை வந்துருக்குது பாருங்க. ஆக இதையெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு தேவையில்லாத ஒரு கருத்தை வெளியிடுவது பொருத்தமாக இருக்காது.
சார், இப்ப பிரிந்து போனவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று சசிகலா ஒரு பக்கமும் அதே போல ஓபிஎஸ் அவர்களும் சொல்லிட்டு இருக்காங்க, தொடர்ந்து கூறி வராங்க. நீங்க உங்களுடைய கருத்து என்ன?
அதெல்லாம் முடிந்து போனது. இனிமேல் அதை பேசி என்ன பிரயோஜனம்? முடிந்து போனதை பற்றி பேசுவதற்கு அவசியமில்லை. வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிரிகளோடு சேர்ந்து ஒரு குழப்பத்தை தொடர்ந்து விளைவித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே நீங்களாம் நீங்கள் உங்கள் ஊடகம் நம்ம பத்திரிகை என்னென்னலாம் பேசுகிறீங்க. மூணா போச்சு, நாலா போச்சு, ரெண்டா போச்சு, ஓட்டு சிதறினா ஒரு சதவீதம் அதிகமாக இருக்குது. அவரெல்லாம் பிரிஞ்சு போங்காட்டி தான் ஒரு சதவீதம் கூடுதலாக வந்திருக்குது.
ஆனா கொங்கு மண்டல கைவிட்டோமே சார். கொங்கு மண்டலம் உங்களுடைய கோட்டை இல்ல
சார் இது சார் போனதற்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் என்னாச்சு சொல்லுங்கள்? அப்போ மட்டும் நாடாளுமன்ற, அப்போ அதுக்கு பின்னாடி வந்து நான் சட்டமன்ற தேர்தல் என்னாச்சு? அதை நீங்கள் கே கேட்க மாட்டேங்கிறீங்களே. இது சட்டமன்ற தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல் வேறு. மக்கள் பிரித்து பார்த்தா ஓட்டு போடுறாங்க.
உங்களுக்கும் வேலுமணிக்கும் அவங்க இருக்கிற.
எந்த கருத்து நீங்கள் தான் திருச்சி போடுறீங்களே, கிடைச்சா போதுமே. அதான் ஒரு வார்த்தை சொன்னதையும் உடனே கேட்குறாரு அறிவு நண்பர்.
இல்ல, இதை வந்து பாஜகவோட மாநில தலைவர் சொல்லியிருக்கிறாரு சார்.
ஆக அண்ணா திமு அண் அண்ணா திமுக அண்ணா யார் வேணாலும் சொல்லுவார், அவருக்கு எங்களுக்கு என்ன சம்மந்தம்?
அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனை இருக்குது.
வேண்டுமென்று திட்டமிட்டு குழப்புது. போனதற்கு நூறு சொன்னார் பாருங்க, யார் ஒரு ஹவுசிங் மினிஸ்டர், சாரி பேர் என்ன, ரகுபதி, திரு ரகுபதி பேசுகிறார். சொங்காட்டை என்னங்கண்ணா, அவருக்கும் அதிமுக என்ன சம்மந்தம்? வேணுமென்று திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை வர வைக்கிறது. ஏதாவது அதிமுக பற்றி ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் செய்தி வரணும், அதை எடுத்து போடுறாங்க. ரகுபதியெல்லாம் அதிமுக பேசுறது அருகதை கிடையாது. ஏன்னா அதிமுக வேட்டி மாற்றி கட்டிட்டு போனவர். அதிமுக அவருக்கு அடையாளம் காட்டப்பட்ட கட்சி அதிமுக கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், தலைமை அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தது. அமைச்சராக்குனாங்க, அடையாளத்தை காட்டினாங்க. அந்த அடையாளத்தை வச்சு தான் திமுகவுக்கு போய் எங்களை பற்றி பேசுவதற்கு அருகதை கிடையாது. இப்படித்தான் பல தலைவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு கூட இன்றைக்கி நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், இல்லை மற்ற கட்சியெல்லாம் தலையிடுறதில்லை. இன்றைக்கி அதிகமான வாக்கு வாங்கியிருக்கிறாங்கிறாங்க. என்ன அங்கே கோவையில் கிடையாது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா கூட்டணியில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருபத்தி ஆயிரம் வாக்குகள் தான் குறை வெற்றி வெற்றி வாய்ப்பு இழந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்க. அதில் இருபத்தி ஆயிரம் வாக்குகள் தான், அந்த விட குறைவாக தான் வாக்கு வாங்கியிருக்கிறார். அந்த சதவீதத்தை பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அண்ணாமலை அவர்கள் குறைவான வாக்குகள் தான் பெற்றிருக்கார். ஆகவே ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்ற தேர்தலும் சரி, சட்டமன்ற தேர்தலும் சரி, மாறி மாறி வருகின்ற பொழுது வாக்கு வித்தியாசம் மாறி மாறி தான் வரும்.
சார்.
ரெண்டாயிரத்தி நான் மீண்டும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற போட்டி போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி ஆட்சி பிடிக்கும். அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும். இது திண்ணம்.
சார், அண்ணாமலை தோல்வியை தழுவிய பிறகும் கூட அதிமுகவை தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுட்டு வர்றாரு
அதுக்கு நீ அவரை தான் கேள்வி கேட்கணும், என்னை கேள்வி கேட்டு நான் என்ன பண்ணுறது?
சார்.
எங்கள் கட்சி இது சார்.
உங்களை தான் சார், உங்க கட்சியை பத்தி எப்படி விமர்சனம் பண்றாரு?
சார் ஒரு கட்சியை பற்றி விலகி போயிட்டார், புரியுதா? அவர் விலகி போயிட்டார். அவருடைய ஆதங்கத்தில் வெளிப்படுத்திட்டு இருக்கார். அவர் என்னென்னமோ கனவு கண்டு நின்றிருப்பார். கனவு பலிக்கல, நனவாகலை. அந்த வருத்தத்தில், அந்த வெறுப்பில் இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் உதிரிச்சு உதிர்த்துட்டு இருக்கார்.
ஏன்னா அவர் தேர்தலுக்கு பிறகு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுக என்ற அந்த திராவிட கட்சியை இல்லாத பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காரு.
இவரை போல பல பேர் பேசுனாங்க. இவர் தான் பேச இவரை போல பல பேர் பேசுனாங்க. நான் முதலமைச்சராக பதவி ஏற்கும் போது என்னெல்லாம் ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வெளியில் வந்தது. edappadi palanisamy பத்து நாளைக்கு முதலமைச்சராக இருப்பாரா, இருபது நாளைக்கு முதலமைச்சராக இருப்பாரா, மூணு மாதத்துக்கு இருப்பாரா, ஆறு மாதத்துக்கு இருப்பாரான்னு நாலு ஆண்டு காலம் ரெண்டு நாலு ஆண்டு ரெண்டு மாத காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். அதுக்கு பிறகு கட்சி ரெண்டாக போச்சு, மூணாக போச்சு, சின்ன முடக்கம் அது முடக்கம், அப்படியெல்லாம் அவதூறு பிரச்சாரம். இதையெல்லாம் முறியடித்து தான் தேர்தலை சந்தித்து இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றத்திலே அதிக வாக்குகளை பெற்றது.
Taste Daily. Taste the Daily.